இந்த சேனல்ல நீங்க ரெகுலராக பார்க்குறீங்க, ஆயிரக்கணக்கான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இதில் வரக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பல விதங்களில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பட் இதை கடந்து உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்க முதலீடை பத்தின நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். நம்ம செய்யறது சரியா தப்பா, இதை விட ஒரு பெட்டர் மெத்தட் ஏதாவது நம்ம செய்ய முடியுமா? இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க நேரடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் ஆஸ்க் எம் டு டபிள்யூ எனிதிங்னு ஒரு ஹெல்ப்லைனை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ஹெல்ப்லைன் மூலமா உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகளை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஈஸியான இன்டராக்டிவ் மோட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, நாங்க உங்க ஊருக்கு வர்றதுக்கோ அல்லது நீங்க இங்க வர்றதுக்கோ நிறைய செலவாகும், நிறைய டைம் ஆகும், நிறைய டிலே ஆகும். இதையெல்லாம் தவிர்க்கணும். உடனடியாக உங்க சந்தேகங்கள் தீர்க்கப்பட வேண்டும், உங்க கேள்விகளுக்கான விடை கிடைக்க வேண்டும். நீங்க இன்னைக்கு செய்யற இன்வெஸ்டிங்கோட நாளைக்கு ஒரு பெட்டர் இன்வெஸ்டிங்கை நோக்கி போக வேண்டும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம நிறைய என்கேஜ் பண்ணோம். அதுக்காக தான் ask M to W anything இருக்கிறது உங்களுக்காக.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு TIPS கொடுப்பது முதலீட்டை எப்படி பாதிக்கும். இதுல என்ன சார் இருக்கு அப்படின்னு முதல் கேள்வி உங்க மைண்டுக்கு வரலாம். யாரோ ஒருத்தர் கொடுக்குறா, யாரோ ஒருத்தர் வாங்கலாம், இதுல என்ன பிரச்சனை? நார்மல் கொஸ்டின் தானே. நான் ஒரு முதலீட்டாளனா வந்தபோது ninety nine percent of investors எல்லாருமே கேள்வி ஞானத்துல யாரோ ஒருத்தர் சொல்றதை வச்சு எப்படியோ ஒன்றை வாங்கி எப்படியோ பணத்தை பண்ணிட்டு அடுத்த டிப்புக்கு போகணும்னு நினைப்பாங்க. இதுதான் மார்க்கெட் நான் வந்த காலகட்டங்கள்ல. இன்னைக்கு இந்த மார்க்கெட் எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்னு யோசிச்சு உங்க கமெண்ட்ஸை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் இன்னைக்கு டிப்ஸையே நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற உங்களுடைய அபிப்பிராயத்தை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல தயவு செஞ்சு போடுங்க. நான் இதுல எந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் உங்க முன்னாடி வைக்கல. ஆனா இந்த டிப்பு கேட்டு வாங்குற கலாச்சாரத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறது எனக்கு ஒரு அனுபவமாக இருக்கிறது. அந்த அனுபவத்தை உங்க முன்னாடி வைக்க போறேன். ஃபர்ஸ்ட், நம்மளால ஜீரணிக்க முடிஞ்சதை விட அதிகமான TIPS நமக்கு கிடைக்கும். இது தொண்ணூறுல இருந்தது, இன்னைக்கு இருக்கு. ஏக்கச்சக்கமான TIPS நமக்கு வரும்போது நம்ம என்ன பண்றோம், யாருடைய டிப்ஸை நம்பலாம் அப்படின்னு ஒரு வரிசையை ஏற்படுத்துறோம். Mister A, mister B, mister C, mister D, mister இன்னு ஒரு அஞ்சு பேர் வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. சில பேருக்கு இருபது பேர் இருப்பாங்க. இப்ப இவங்க ஆளுக்கு ஒரு அஞ்சு டிப்பு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ, இருபத்தஞ்சு டிப்பு ஆயிடுது அஞ்சு பேருக்கு. செலவை வந்து தினம் ஒண்ணு சொல்றான்னு வச்சுக்கோங்களேன், இந்த நம்பர் கூடிக்கிட்டே போகுது. இப்ப இந்த டிப்பெல்லாம் கேட்கும் போது நமக்கு என்ன மைண்ட்ல வருது. நம்மளுடைய சைக்காலஜி எப்படி இருக்குனாக்கா, கேட்டோம்ல ஏதாவது ஒண்ணு செய்யலாமே, இதை வச்சுட்டு சொல்லியிருக்காரு, இவ்வளவு நல்லா சொல்லியிருக்காரு, இவ்வளவு அருமையா சொல்லியிருக்காரு, இதை ஏன் வீணா போகணும், நம்ம ஏதாவது செய்யலாமே அப்படின்னு இயல்பா வரும். இது தினம் வரும். அதான் ப்ராப்ளம். ஏன்னா நமக்கு அந்த டிப்பு சொல்லப்படுற விதமே நம்மளை சதுரங்க வேட்டை ஆடக்கூடிய ஒரு வழியிலையும் நம்மளை வந்து டெம்ப் பண்ணக்கூடிய வழியிலையும் தான் TIPS கொடுக்கப்படும். டிப்பில் உங்களுக்கு இஷ்டம் இருந்தா பாருன்னு எவனும் சொல்ல மாட்டான். அது சொல்ற விதமே ஒரு சினிமாக்கான ஒரு ட்ரெய்லர் மாதிரி, இந்த படத்தை பார்க்கணும்னு தோணும் இல்ல, இந்த ஸ்டாக்கை வாங்கணும்னு தோணும் டிப்பு கேட்டாங்க. அதான் ட்ரெய்லருக்கும் டிப்புக்கும் உள்ள ஒரு சிமிலாரிட்டி. கடைசியில படத்தை போய் பார்க்கும்போது என்ன தோணுது, அந்த ட்ரெய்லர்ல வந்து சீன் தான் நல்லா இருந்தது, படம் மொக்க அப்படின்னு தோணுது. ஆனா ஷேர் மார்க்கெட்ல என்ன பிரச்சனைனா, டிப்பு வந்து நம்ம அந்த ஸ்டாக்கை வாங்கிட்டு அந்த ஸ்டாக் மொக்க தெரியறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். படம் உடனே வந்துடும் வேர்டிக்ட். அந்த கேப்ல நம்ம நிறைய விஷயங்களை இழந்துடுறோம். நல்ல பங்குகளை வாங்கும் வாய்ப்பை இழந்து விடுகிறோம். மோசமான பங்குகளை வாங்குறதுனால நம்ம கேபிட்டல் குறைஞ்சிருது. ஃபர்ஸ்ட் லாஸ்ல போயிடுறோம். அதுக்கப்புறம் லாஸ் எப்படி மீட்டு மறுபடியும் பழைய இடத்துக்கு வருதுன்னு இன்னும் டிப்பை தேடி போறோம், வேற ஆட்களை தேடி போறோம். இந்த மாதிரி நம்மளுடைய இலக்கு என்பதே ஒரு மூவிங் டார்கெட் ஆயிடுது. வெல்த் கிரியேட் பண்ணணும் அப்படின்ற இடத்துல ஆரம்பிச்ச ஒரு பயணம் விட்டதை பிடிக்கணும்ன்ற ஒரு இடத்துல வந்து நிக்குது. இதுதான் நான் பார்த்த வரைக்கும் ninety percent tip industry, tip கொடுக்கக்கூடிய வழிமுறை உருவாக்கிய பலன்கள். இதுல நல்ல டிப்பே வராதா சார்? நிச்சயமா வரும். நான் பத்து ஐடியா கொடுத்தா ரெண்டு ஐடியா நல்லா தான் வரும். எட்டு ஐடியா தப்பா போச்சுன்னா இந்த எட்டு ஐடியா வாங்குறவன் என்ன தெரியுமா பண்ணுவான், நம்மள அந்த எட்டு ஐடியா வச்சுதான் நினைவு வச்சுக்குவோம். அதனாலதான் இந்த ரெண்டு நல்ல ஐடியா கொடுக்குறவன் டெய்லி அதை பத்தி பேசிட்டு இருப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இந்த எட்டு ஐடியாவை இன்னொருத்த மறக்கணும்னா இந்த ரெண்டு ஐடியா பத்தி டெய்லி பேசினா அவன் அதை மறந்துடுவான், அல்லது அதை பத்தி பேச தவிர்த்துருவான். இதுல இன்னொரு விஷயம் இருக்குங்க, டிப்பு வாங்கி இன்வெஸ்ட் பண்றவங்க லாஸ் பண்ணும்போது வெளியில வந்து அதை சொல்ல மாட்டாங்க. சோ புதுசா இதை பாக்குறவங்களுக்கு எல்லா டிப்பும் நல்லா ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி ஒரு பிம்பம் தான் ஏற்படுத்தும். அப்ப என்ன ஆகும்னாக்கா, புதுசு புதுசா ஆட்கள் வந்து ஏமாந்துகிட்டு இருப்பான் டிப்பு. சரி, முதல் நாள்ல இருந்தே இந்த டிப்பு கொடுக்கறது எனக்கு ஏன் உடன்பாடு இல்லை அப்படிங்கிறதா எனக்கு அது சொல்லி கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து பெருமைக்காக மற்றவங்க கிட்ட காட்டுற விஷயம் இல்லை. உங்களுடைய சொந்த திருப்திக்காகவும் உங்களுடைய உள் வளர்ச்சிக்காகவும் இன்டர்னல் குரோத்துக்காகவும் தான் நீங்க வந்து முதலீட்டுக்கு வரீங்க, முதலீட்டை புரிஞ்சு செய்யறீங்க. அப்படி செய்யும் போது சில வியூகங்களை அமைக்கிறீங்க, சில யூகங்களை செய்றீங்க. Some guesses you are making about the future. அந்த யூகங்கள் சரியா அமையும் போது நீங்க அமைக்கக்கூடிய முதலீட்டு வியூகங்களும் வெற்றி ஆகிறது. இதெல்லாம் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது ஒரு முதலீட்டு யோசனையை, ஒரு நிறுவனத்தின் வாய்ப்பை எப்படி பயன்படுத்த வேண்டும் நீங்க தொடர்ந்து கத்துக்கிட்டு வரீங்க.
அதுதான் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை உருவாக்கக்கூடிய வழிமுறை. இதை நீங்க ஒரு சைக்கிளா பண்ணீங்கன்னாக்கா நீங்க வெளியில எதையும் தேட மாட்டீங்க. எல்லா தேடல்களும் உங்களுக்கு உள்ளேயே முடிஞ்சிடும். தகவல்களை மட்டும் நீங்க வெளியில வாங்கிப்பீங்க, முடிவுகளை நீங்க வெளியில தேட மாட்டீங்க. டிப்பு வாங்குறதுல மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, நீங்க ஆக்சுவலா முடிவை இன்னொருத்தங்கிட்ட இருந்து எடுத்துக்கிறீங்க. ஆனா நீங்க நினைக்கிறீங்க நீங்க தகவலை எடுத்துட்டு முடிவு எடுக்கிறீங்கன்னு. உண்மை இல்லை. அவன் உங்களை நேரம் முடிவுல இருந்து ஆரம்பிச்சுதான் தகவலுக்கே கொண்டு போறோம். ஒரு டிப்புன்றது என்ன, இந்த ஸ்டாக்கை நீங்க வாங்கணுங்கிறதான். அதுக்கப்புறம் தான் ஏன் வாங்கணுங்கிறது வருது. ஸோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கன்வின்ஸ் ஆயிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஏன் கன்வின்ஸ் ஆனீங்கன்னு எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கே கொடுத்துக்கிறீங்க. ஆனா முதலீடு என்பது ரிவர்ஸ்ல பண்ண வேண்டியது. அதனாலதான் டிப் இண்டஸ்ட்ரி சர்வைவ் ஆகிறது இல்ல. டிப் இண்டஸ்ட்ரியை நம்பி இருக்கிறவங்க வீணா போயிடுறாங்க. ஒரு டிப்பு சக்சஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு தொடர்ந்து பேசி பேசி டிப்பு கொடுக்கறவர் மேல நமக்கு நம்பிக்கை அதிகம் ஆகும்போது அவங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கிறோம், எல்லாத்துலயும் பணத்தை போடுறோம். அதுல சில விஷயம் ஃபனால் ஆயிடுது. அப்படி ஆகும்போது நம்ம என்ன பண்றோம், உள்ளுக்குள்ள ஒரு கவலை இருக்கு. அப்போ டிப்பு கொடுத்தவங்க அவங்க சார்ந்தோர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வெற்றி அடைஞ்சதை பத்தியே பேசுவாங்க, தோல்வியை பத்தி பேச மாட்டாங்க. ஆனா உங்க போர்ட்ஃபோலியோல ரெண்டும் தான் உட்காந்துருக்கு. நீங்க உங்க போர்ட்ஃபோலியோ பார்க்கும்போது அது வந்து அவ்வளவு நல்லா இருக்காது. முதல்ல நான் சொல்றேன், TIPS எல்லாம் கொடுத்து நீங்க ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணிருந்தீங்கன்னா அதை ஒரு என்எஸ்சி ஃபைவ் ஹண்ட்ரடோடையும் நிஃப்டியோடையும் டெய்லி கம்பேர் பண்ணும். அப்பதான் நீங்க வாங்குற டிப்ஸினுடைய தரம் என்ன என்பது உங்களுக்கு புரியும். ஓவராலா உங்க போர்ட்ஃபோலியோ எந்த அளவுக்கு நிஃப்டியை பீட் பண்ணுதுங்கிறத நீங்க ஒரு மாதம் மாதம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா உலகத்துல உள்ள அத்தனை பேரை பத்தியும் நம்ம சொல்றோம்ல, இவன் பீட் பண்ணனா அவன் பீட் பண்ணலையா, இவன் யோகியனா அவன் அயோக்கியனான்னு. நாம என்ன பண்ணோங்கிறத பார்க்கணும் இல்லையா? பார்த்தாதான் நம்ம எந்த டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கோம், அதுதானே நமக்கு ரெலவெண்ட். ஸோ அதை பார்க்கும்போது நீங்க எடுக்கக்கூடிய டிப்ஸினுடைய தரம் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்ப எங்க நஷ்டம் இருக்குன்னு அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா யார் கொடுக்குற ஐடியா சரியில்லைங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸ்லோவா அதுல இருந்து விடுபட ஆரம்பிப்பீங்க. நான் சொன்ன மாதிரி தகவல்கள்ல இருந்து முடிவுக்கு வரணும், முடிவுல இருந்து தகவல்களை திரட்டக்கூடாது. இந்த விஷயத்தை நீங்க தலைகீழாக பார்த்தால்தான் நீங்க டிப்பு கலாச்சாரத்திலிருந்து விடுபடுவீர்கள். இல்லைன்னா அதிலேயே தான் இருப்பீங்க. டிப்பு கலாச்சாரத்துல இருந்து நீடித்து சந்தையில் சஸ்டெயின் பண்ணி சர்வைவ் ஆனவங்க ரொம்ப கம்மி. அதான் உண்மை. முக்காவாசி பேர் அதுல இருந்து வெளியே போயிடுவாங்க. அதனாலதான் நான் வந்து டிப் கொடுக்கறது இல்லை, டிப்பு கொடுக்கறத என்கரேஜ் பண்றதும் இல்லை, டிப்பு கொடுக்குறவங்கள மதிக்கிறதும் இல்லை. இது நான் முதல் நாள்ல இருந்து உருவாக்கின ஒரு பழக்கம். இது ஏதோ நீங்க இந்த யூடியூப் காலத்துக்கு வந்ததுன்னு தப்பா எடுத்துறாதீங்க. எத்தனையோ பேர் டிப்பு கொடுத்துருக்காங்க, வீணா போயிருக்காங்க. அவங்க எல்லாம் நம்முடைய நண்பர்களா கூட இருப்பாங்க. அவங்க மேல நமக்கு தனிப்பட்ட முறையில எந்த கோபமும் கிடையாது. அவங்க தங்களை வந்து மேம்படுத்திக்கணும்னு டிப்பு நமக்கு கொடுக்குறாங்க, ரைட்? பட் இதுல யாரு ஏமாளினாக்கா வாங்குறவன் தான் ஏமாளி. உறுதியா சொல்றேன். டிப்பு கொடுக்கல் வாங்கல்ல வாங்குறவன் தான் ஏமாளி, கொடுக்கறவன் ஏமாளியே இல்லை. சோ அந்த மாதிரி ஒரு பவர் ஈக்குவேஷன்ல நம்ம போய் சிக்கிக்கணுமான்ற கேள்வியை ஒவ்வொருத்தரும் தான் கேட்கணும். நான் முப்பத்தி மூணு வருஷம் முன்னாடி இதை செய்யவே கூடாதுன்னு முடிவெடுத்தேன். எனக்கு சொல்லி கொடுக்கப்பட்டது, நான் இந்த ஷேரை வச்சிருக்கேன், ஆனா நீ இதை வந்து பிளைண்டா வாங்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் நீ கன்வின்ஸ் ஆயிட்டு வாங்குன்னு எனக்கு அன்னைக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த படிப்பினை தான் இன்னை வரைக்கும் தொடருது. எனக்கு யார் எந்த கம்பெனியை பத்தி பேசினாலும் அதை ஆய்வு செஞ்சு அவங்க சொல்றது சரியான்னு கண்டுபிடிச்சிட்டு மைண்ட்ல அதை ஊற வச்சுட்டு இந்த வேல்யூவேஷன் சரியான்றதை உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் மெதுவா இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்ஷன் பண்ணணும். இன்னைக்கு ஈவினிங் ஒரு வீடியோ பார்த்தா நாளை காலைல வாங்கினேன்னு என்னைக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் நடக்கக்கூடாது. அந்த காலத்துல இன்ன இன்னைக்கு ஈவினிங் பேப்பர்ல பார்த்தேன் இல்ல போன்ல கேட்டேன் நாளை காலைல வாங்கினேன்னு இருந்தது. இந்த மீடியம் தான் மாறி இருக்கு, வழிமுறை மாறல. அதனால டிப்பு வாங்குறதுல என்ன சிக்கல்கள் இருக்கு, அது ஏன் நம்மளை வளர்த்தாது, அது ஏன் நம்மளை வீழ்த்தும் அப்படிங்கிறத ஒருத்தர் உணர்ந்தாங்கன்னா அந்த டிப்பெல்லாம் வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா யூஸ் பண்றதை பார்க்க ஆரம்பிங்க. இவெல்லாம் இதெல்லாம் சொன்னான்னு எழுதி வச்சுட்டு அதை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஃபாலோ பண்ணுவீங்க. மாறாக உடனடியாக ஏதாவது ஒண்ணு செய்யணும், புரட்டி போடணும்னு நினைச்சீங்கன்னாக்கா டிப்பை வந்து ஒரு டெசிஷன் பாயிண்டா நீங்க ஆரம்பிச்சீங்கன்னாக்கா அது ரிவர்ஸ் டைரக்ஷன்ல தான் உங்களுக்கு கொண்டு போகுன்றது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. ஒரு முதலீட்டு பயணம் நாலேஜ்ல இருந்து ஆரம்பிச்சு டெசிஷனுக்கு போகணும், டெசிஷன்ல இருந்து ஆரம்பிச்சு நாலேஜுக்கு போகவே கூடாது. அப்படிப்பட்ட முதலீட்டு பயணங்களை நீங்கள் வகுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் டிப்ஸை வந்து பொறுப்போடு கையால கற்றுக்கொள்ள வேண்டும். அவற்றை எங்க வைக்கணுமோ அந்த இடத்துல தான் வைக்கணும், அதிக மதிப்பு கொடுக்க கூடாது. டிப்பு கொடுப்பவர்கள் தங்களுடைய காரணங்களுக்கு தான் கொடுக்குறாங்கன்றதை தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்ன நல்லதோ அதை செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு முதலீட்டு பயணம் நிச்சயமாக ஒரு வெற்றி பயணமாக அமையும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.